ஸோ ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த பிரெட் டோஸ்ட் சண்டை ஆரம்பித்தது யார், அது எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பயங்கரமாக சண்டை வந்து தீபக் கொஞ்சம் கூலை லூஸ் பண்ணிட்டாரு. உடனே வந்துட்டு ஸோ அவரோட பார்வையில் அருணோட கெஸ்டர் வந்து ப்ரொவோக்கிங்காக இல்லை, மஞ்சரியோட பார்வையில் அருணோட கெஸ்டர் வந்து ப்ரொவோக்கிங்காக இருக்குது. ஸோ அது ரெண்டு டிஃப்ரெண்ட் இண்டிவிஜுவலோட இது. ஸோ அவர் பேர்லேயும் தப்பில்லை, இவங்க பேர்லேயும் தப்பில்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அருணோட கெஸ்டர் எனக்கு ப்ரொவோக்கிங்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ என்னென்னா, தீபக் வந்து எல்லாரையும் ஒரு மீட்டிங்க்கு கூப்பிடுறாரு. மீட்டிங் கூப்பிட்டு எல்லாரும் உட்காந்து வச்சுட்டு எல்லாரும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு முத்துக்குமரன் பேசுறதுக்கு வராரு. முத்துக்குமரன் ஜஸ்ட்டு பேச எந்திரிக்க தான் செஞ்சுருக்காருங்க. எந்திரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டு அவர் ஜஸ்ட்டு சொல்கிறாரு, இந்த கிச்சன் டீம் வந்துட்டு நல்லா இது பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இது பண்ணியிருக்காங்க, நான் உங்களை பாராட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஜாக்லின் கிட்ட கேட்குறாங்க, பாராட்டியிருக்கேனா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஜாக்லின் வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே அருண் வந்துட்டு, ஐயா இந்த முன்னுரை முடிவுரையெல்லாம் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்ல சொல்லுங்கள், ரொம்ப லேட் ஆகுது, இவர் மட்டுமே பேசிகிட்டு இருக்க முடியாதுன்ட்டு அருண் வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறாரு. சரி, அதில் ஒரு பர்சன்டேஜ் கரெக்ட் இருக்குன்னு சொல்லிக்கலாம். முத்துக்குமரன் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுவார், கொஞ்சம் விவரமாக பேசுவார், சாரி விரிவாக பேசுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால் அவர் சொன்னாருன்னே வச்சுப்போம். பட் நான் ஒரு விஷயம் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, முத்து பண்ணுறதை தான் மற்ற எல்லாரும் பண்ணுறாங்க, ஆனால் வந்து கம்ப்ளைண்ட் மட்டும் முத்து மேலே மட்டும் வருது. சரி, அதை விட்டுருவோம். முத்துக்குமரன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே எல்லாருமே வேலை பார்க்குறாங்க, அவங்க சொல்கிறாங்க கிச்சன் டீம் பயங்கரமாக வேலை பார்த்தோன்னே. சரியான பாயிண்ட்டு. இந்த சண்டை நடக்கும்போது என் மனசில் என்ன பாயிண்ட் தோணுச்சோ அதுதான் முத்துக்குமரன் கேட்குறாரு. இங்கே வந்து ஜெஃப்ரி மட்டும் தான் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறான், டெய்லி கழுவுறான். நாங்கள் எல்லாருமே வந்து ஹவுஸ் க்ளீன் பண்ணுறோம், பாத்திரம் கழுவுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பண்ணுறாங்க, அவங்களுக்காக மட்டும் பண்ணலை, எல்லாருக்கும் சேர்த்து தான் பண்ணுறாங்க. ஸோ அதைத்தான் கிச்சன் டீமும் திரும்ப பண்ணுறாங்கங்கிறத ரொம்ப நாசூக்காக ஸ்மூத்தாக அவங்க மனம் கோணாதபடி அவ்வளோ அழகாக சொன்னார் முத்துக்குமரன். ஸோ அது உண்மையான பாயிண்ட் இருங்க. ஏதோ கிச்சன் டீம் மட்டும் தான் சமைக்கிற மாதிரி அவங்க ஒரு எஃபெக்ட் கொடுக்குறாங்க, எல்லாருமே தான் பண்ணுறாங்க. இவங்க சமைக்கிறாங்கன்னா இன்னொருத்தவங்க பாத்திரம் கழுவுறாங்க, இன்னொருத்தவங்க பாத்திரம் கழுவுறாங்கன்னா ஒருத்தன் பெட்ரூம் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறான், ஒருத்தன் வீடு க்ளீன் பண்ணுறான். இந்த பாயிண்ட்டை செம்மையாக எடுத்து வைக்கிறாரு. எடுத்து வச்சுட்டு இது வரைக்கும் நான் யாரையா அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து பிரெட் டோஸ்ட் வந்து ஏன் டோஸ்ட் பண்ணி கொடுக்கறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், அவ்வளோதான் அப்படின்னோடனே அருண் வந்துட்டு சொல்கிறாரு, இல்லைங்கய்யா நான் அப்படி யாருக்கிட்டையாவது நான் வந்து ஹர்ட் பண்ணுற முறையில் நான் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கேட்குறாரு. அதாவது சும்மா கொடுக்குற பிரெட்டை நாங்களாவது டோஸ்ட் பண்ணிக்கிறோம், டோஸ்ட் பண்ணுறதுக்கு கல் கொடுக்கறதுல என்ன பிரச்சனைன்னு நான் கேட்டேன் சார், கேட்டேன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணன்ட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே அருண் வந்துட்டு எனக்கு ஹர்ட்டிங்காக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே என்னப்பா நான் ஹர்ட் பண்ணுற டோனில் என்ன மாதிரி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கேட்குறாரு. கேட்ட உடனே அருண் ஒரு 2 மணி நேரம் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு, அப்படி கேட்டார் இப்படி கேட்டாருன்னு. ஆனால் சௌந்தர்யா வந்து மூக்கு உடச்சிட்டாங்க, இல்லை முத்து அந்த மாதிரி டோனில் கேட்கல, சாஃப்டாக தான் கேட்டாருன்னு. இந்த விஷயத்தில் சௌந்தர்யாவை பாராட்டணும், பரவாயில்ல முத்து அவங்களுக்கு ரைவலாக இருந்தால் கூட அந்த இடத்துல நியாயத்தை சொல்கிறாங்க, முத்து வந்து அந்த மாதிரி டோனில் கேட்கல, சாதாரண டோனில் தான் கேட்டாங்கன்னு. உடனே முத்துக்குமரன் கொடுத்தாரு பாருங்க ஒரு அடி, செம்மையாக இருந்துச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். ஐயா நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணணும்னு கேட்ட கேள்விக்கு இவ்வளவு ஷார்ட்டாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு அருணுக்கு சரியான நெத்தி அடி. ஐயோ முத்துக்குமரனோட பேச்சு திறமை மட்டும் எனக்கு இருக்காதான்னு தோணுச்சு, அவ்வளோ சூப்பராக சொன்னார். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பித்த உடனே அருண் வந்துட்டு ஷார்ட்டாக சொல்ல சொல்லுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு முத்துக்குமரன் இப்படி பதில் கொடுத்தாரு. கொடுத்த உடனே அருண் மூஞ்சி அப்படி செத்தே போச்சு.
அப்புறம் அருண் வந்துட்டு இவங்க வந்துட்டு நேற்று வந்து மஞ்சரி கேட்டுட்டாங்களாம், நீங்கள் என்ன தனியாக சாப்பிட்றீங்களே என்ன. ஆக்சுவலாக அந்த இன்சிடென்ட் என்னாச்சு அப்படின்னா, மஞ்சள் இவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க, கொஞ்சோண்டு தக்காளி தொக்கி பாக்கி இருந்திருக்கு. ஸோ அதை வந்து அந்த கிச்சன் டீமில் உள்ளவங்க மட்டும் சாப்பிட்ருக்காங்க, அதை முத்துக்குமரனுக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு மஞ்சரி வந்து, ஏ என்னையா தனியாக சாப்பிட்றீங்க, இது ஒரு சாதாரண நம்ம ஒரு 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 குரூப்பாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதை இப்போ அருண் ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்துகிட்டு வராரு. என்னை பற்றி சொல்லும் போது எனக்கு சாப்பாட்டில் கை வைக்கும் போதெல்லாம் ஐயோ எல்லாருக்கும் ஃபுட் இருக்காங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு பிரியாணி திங்கும் போது அருணுக்கு அதெல்லாம் தோணலை போல இருக்கு. அப்போ ஒரு லீவுக்கு போயிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அருண் வந்து அவரோட சைட்லேருந்து வள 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 வளன்னு இழுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஜாக்லின் வந்து ரொம்ப ஒரு எங்கள் பேரில் தப்பு இருக்குது, நாங்கள் அந்த இடத்துல எல்லாருமே பசியோடு இருந்தோம், ஸோ அதனால் கொஞ்சம் கோவப்பட்டுட்டோம், அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து ஒத்துக்கிறாங்க. ஆனந்தி வந்து கொஞ்சம் நல்ல வேலிடான பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. எல்லாரும் குக் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்கணும், கொஞ்சம் பிரேக் விட்டு அப்புறம் ஆள் மாற்றி மாற்றி குக் பண்ண சொல்லுங்கள், அப்புறம் என்னென்னா அவங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லுங்கள், அந்த மாதிரி நல்ல வேலிடான பாயிண்ட்ஸ் ஆனந்தி எடுத்து வைக்கிறாங்க. சாச்சனாவும் சொல்கிறாங்க கொஞ்சம் குக்ஸ் மாறிட்டே இருக்கட்டும், கூட 2 குக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும், அந்த மாதிரி சாச்சனாவும் அவங்கவுங்க வேலிட் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் சொன்ன உடனே நீங்கள் எல்லாருமே பேசவே விடலை முத்துக்குமரனை. எது பேச ஆரம்பிக்கும் போதில் ஷார்ட்டாக பேசு, இல்லை ஒரு ஒரு வாட்டி முத்து பேசும்போதும் எல்லாரும் வந்துட்டு எனக்கு சொல்லணும் எனக்கு சொல்லணும், முத்துவை பேசவே விடலை. அவர் பேச பேச அவருக்கு கிடைச்ச 2 நிமிஷத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு சிக்ஸர் தான் அடித்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, அப்போ நாங்கள் ஒரு ஹவுஸ் மேட்ஸாக நாங்கள் கேட்கவே கூடாதா, கிச்சன் டீம் வந்து இப்படி பண்ணுறாங்கன்னா நாங்கள் வந்து சரி ஃப்ரீயாக இருக்கிற அடுப்பில் நாங்கள் ஒரு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்கக்கூட கூடாதான்னு கேட்குறாரு. அந்த கேள்விக்கு யாருக்கிட்டையுமே ஆன்சர் இல்லை. இதில் ரயன் சொல்கிறாரு, அவர் சொல்கிறது வேலிட் பாயிண்ட் தான், எங்கள் எல்லாருக்கும் பசியாக இருந்ததுக்கு எக்ஸ்ட்ரா 2 பிரெட்டு கிடச்சதே பெருசு நாங்கள் எடுத்துக்கிட்டோம், அதை டோஸ்ட் பண்ணி சாப்பிடணும்னு நாங்கள் நினைக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வேலிட் பாயிண்ட் தான். ஆனால் இங்கே முத்துவோட பாயிண்ட் என்னென்னா, எக்ஸ்ட்ரா டோஸ்ட் கொடுக்கலங்கிறதுக்காக இங்கே யாரும் சண்டை போடலை, டோஸ்ட் பண்ணி கொடுக்கறத கேட்கறதே தப்புன்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே கேட்க வந்திருக்கோம்னு சொல்கிறாரு. அது அறிவுள்ளவங்களுக்கு மட்டும் தான் புரிஞ்சுது, அறிவில்லாதவங்க அகைன் அண்ட் அகைன் திரும்ப திரும்ப சொல்லி சண்டை போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. சண்டை இன்னும் ஸ்டில் போயிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு ஒரு சீன்லேயும் நான் பார்த்தது என்னென்னா, அருண் வந்து முத்துக்குமரனையே குத்தி குத்தி சொல்லிகிட்டே இருந்தார். ஒன்னொன்றுத்துக்கும் முத்துக்குமரனை தான் ப்ரொவோக் பண்ணி சொல்லிட்டு இருந்தாரு. செம்ம கடுப்பாக இருந்துச்சு. யாரும் அதை நோட்டீஸ் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for.